வணக்கம். ஆஹ், என்ன மஞ்சளில் கையில் வச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? மஞ்சள் வந்து ஆஹ், விதைக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. ஆடி பட்டம் தேடி விதை, ஆடி பதினெட்டுக்கு எல்லாரும் மஞ்சள் ஊனுவீங்க. ஆஹ், வேணுங்கிறவங்க நம்மக்கிட்டேயும் இருக்குது மஞ்சள், கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை ஃபார்மர்ஸ்கிட்டேயும் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது இந்த விதை மஞ்சள் தேர்வு செய்வது எப்படி? நிறைய பேர் பொங்கலுக்கு வாங்கியிருக்க மஞ்சளே வந்து நீங்கள் விளைய வைக்கிறீங்க. ஆஹ், அது வந்து அஹ், உங்களுக்கு அஹ், முழுமையான விதை மஞ்சள் ஆகாது. அதனால் நீங்கள் விதை மஞ்சளை வாங்கி பயன்படுத்துங்க. ஆடி மாதம் நம்ம விதைச்சோன்னா ஆஹ், நமக்கு வந்து அஹ், மார்ச், அதாவது ஆகஸ்ட்டில் விதைச்சிங்கன்னா மார்ச் மாதம்தான் வந்து உங்களுக்கு அதை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். அப்போ தான் நல்ல முற்றிய மஞ்சள் கிடைக்கும். அந்த மஞ்சளில் தான் வந்து குர்குமினின் அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போது உங்களுக்கு வித்தியாசம் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணுன்னா, மார்க்கெட்டில் இஞ்சி வரும் பாருங்கள். இஞ்சி சீசனில் பார்த்தீங்கன்னா இளம் இஞ்சியெல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. அப்போ சொல்லுவீங்க, இளம் இஞ்சி வாங்கினா அழுகிடும், இளம் இஞ்சி வேண்டாம், எனக்கு முத்தின இஞ்சியாக கொடுங்கன்னு கேட்பீங்க இல்லையா? அது மாதிரி மஞ்சள் வந்து இளம் மஞ்சள் வந்து நம்மக்கிட்ட குர்குமின் சத்து அது கம்மியாக இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். நிறைய பேர் நாங்கள் பொஞ்சல் பொங்கல் மஞ்சள் வாங்கி நாங்கள் வேக வச்சு நாங்கள் ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் குர்குமினோட லெவல் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் எல்லாரும் நல்ல முற்றிய மஞ்சளை ஃபார்மர்கிட்ட நேரடியாக வாங்கி நீங்களே ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ப்ராசஸ் பண்ண தெரிஞ்சவங்க நீங்களே ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.